பிரியமானவர்களே, ஜீசஸ் காலிங் டிவியின் எக்கால சத்தம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்முடைய கரங்களில் இப்பொழுது இரண்டு புஸ்தகங்கள் இருக்கின்றன. இதில் ஒரு புஸ்தகம் இந்த பூமியில் வாழும் 260 கோடி ஜனங்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கமான கிறிஸ்தவத்தின் புனித நூலான பைபிள். மற்றொரு புஸ்தகம் இதற்கு அடுத்தபடியாக 200 கோடி ஜனங்களுக்கு மேல் பின்பற்றக்கூடிய இஸ்லாம் என்கிற மார்க்கத்தின் புனித நூலான குர்ஆன். இந்த இரண்டு புஸ்தகங்களிலுமே பைபிளில் யெகோவா தேவனை இறைவனாகவும் குர்ஆனில் அல்லாஹ் இறைவனாகவும் வெளிப்படுத்துகின்றன. இந்த மார்க்கங்கள் இரண்டுமே தங்களை ஆபிரகாமிய மார்க்கங்களாக முன்னிறுத்துகின்றன. இப்படி முன்னிறுத்துவதால் இரண்டு மார்க்கங்களில் சொல்லப்படுகிற இறைவனும் ஒருவனே என்று ஒரு சிலரும், அல்ல இருவரும் இரண்டு பேர் என்று ஒரு சிலரும் சொல்லி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இப்பொழுது இந்த இரண்டு புஸ்தகங்களின் வாயிலாக யெகோவா தேவனும் அல்லாஹ் என்கிற இறைவனும் ஒரே நபர்தானா என்பதனை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக கடந்த வீடியோவிலே இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டிருந்த போது மரித்த எத்தனை பேரை உயிரோடு எழுப்பினார் என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதற்கான சரியான விடைகளை கமெண்ட் செய்தவர்களுக்கு அவர்களுடைய பெயர்களை இதில் அறிவிக்கிறோம். உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இப்பொழுது யெகோவா அல்லாஹ் இருவரும் ஒரே இறைவனா என்பதனை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மார்க்கங்களுமே ஆதாம் முதல் மனிதனாகவும், ஆபிரகாம் என்கிற இப்ராஹிம், நோவா என்கிற நூஹா, மோசே என்கிற மூசா, தாவீது என்கிற தாவூத் ஆகிய இவர்களை ஆதிகால பரிசுத்தவான்களாகவும் ஆதி தகப்பன்களாகவும் ஒத்துக்கொள்கின்றன. இவர்கள் எல்லாம் ஒரே நபர்கள்தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர்கள் வணங்கி ஆராதித்த இறைவன் யார்? இதை பற்றி தான் இன்று அநேக சர்ச்சையான கருத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. யெகோவா தேவன் என்பவர் திருத்துவத்தில் மூன்று நபர்களாக செயல்படுவதாக இந்த பைபிள் சொல்கிறது. யோவான் 1வது அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை எடுத்து வாசிக்கும் பொழுது, ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் வழியாகவே சகலமும் படைக்கப்பட்டது என்று இயேசு கிறிஸ்துவையும் யெகோவா தேவனின் மூன்று திருத்துவங்களில் ஒரு நபராக எடுத்து சொல்கிறது. அதுபோல இந்த வேதாகமம் தொடங்கும் போதே ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது வசனத்திலே தேவ ஆவியானவர் ஜலத்திலே அசைவாடி கொண்டிருந்தார் என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவி ஆகிய மூன்று திருத்துவமாக செயல்படுவதாக இந்த பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. ஆனால் இந்த குரானை எடுத்து பார்க்கும் பொழுது சூரா 2:22 நீங்கள் அறிந்து கொண்டே இருக்கும் நிலையில் அல்லாஹுக்கு இணைகளை ஏற்படுத்தாதிருங்கள் என்று திருத்துவத்தை அது மறுக்கிறது. இறைவன் ஒருவனே என்று சொல்கிறது. ஆனால் பைபிள் முறைப்படி தேவன் என்பது ஒருவரே என்றும், ஆனால் திருத்துவத்தில் மூன்று ஆள் தத்துவமாக செயல்படுகிறார் என்பதையும் பைபிள் விளக்குகிறது. அதுபோல இந்த வேதாகமம் ஆதியாகமம் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்று சொல்கிறது. இந்த குரானை எடுத்து பார்க்கும் பொழுது அத்தியாயம் 71:15 சொல்கிறது, 7 வானங்களை அல்லாஹ் அடுக்கடுக்காக படைத்திருக்கிறான், அதை நீங்கள் அறியவில்லையா என்று கேட்கிறது. அப்படியானால் ஒரு வானத்தை தேவன் படைத்ததாகவும், ஆனால் இந்த குரானை எடுத்து பார்க்கும் பொழுது 7 வானங்களை அல்லாஹ் படைத்ததாகவும் சொல்கிறது. இந்த வேதாகமத்திலே மனிதனை தேவன் படைக்கும் பொழுது தன் சாயலாகவே படைத்தார் என்று ஆதியாகமம் 3வது அதிகாரம் 26வது வசனம் சொல்கிறது. குரானை எடுத்து பார்க்கும் பொழுது அல்கிதா 42:11 சொல்கிறது, அவனை போன்று எப்பொருளும் இல்லை என்று சொல்கிறது. அதாவது எந்த மனிதனும் தேவனுடைய சாயலில் ரூபத்தில் உருவாக்கப்படவில்லை என்று சொல்கிறது. இரண்டு மார்க்கங்களின் ஆதி தகப்பனாகிய ஆபிரகாமிடம் தேவன் ஆதியாகமம் 22:2 சொல்கிறார், உன் புத்திரனும் உன் ஏக சுதனுமாகிய ஈசாக்கை மோரியா தேசத்திலே நான் சொல்லுகிற இடத்தில் கொண்டு போய் பலியிட வேண்டும் என்று. ஆனால் குரானை எடுத்து பார்க்கும் பொழுது சூரா 37:99 முதல் 111 வரை வாசிக்கும் பொழுது இப்ராஹிம் தன்னுடைய மகனிடம், எனதருமை மகனே, உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன் என்று சொல்கிறார். அதாவது பைபிளில் தேவன் நேரடியாக ஆபிரகாமிடம் பேசுகிறார், ஆனால் இதில் கனவு கண்டேன் என்று சொல்கிறார். ஆனாலும் தேவன் ஈசாக்கை பலியிட கேட்டதாக தெளிவாக பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. ஆனால் இன்று வரை இஸ்லாமியர்கள் ஈசாக்கை அல்ல இஸ்மவேலை கொண்டு பலியிட போனதாக நம்புகிறார்கள். இந்த பரிசுத்த வேதாகமத்திலே யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்துவை பார்த்து மத்தேயு 3வது அதிகாரம் 17வது வசனத்திலே என்னுடைய நேச குமாரன் என்று சொல்கிறார். வேதாகமத்தில் மொத்தம் 5 வசனங்களில் என்னுடைய நேச குமாரன் என்று இயேசு கிறிஸ்துவை யெகோவா தேவன் சொல்லுகிறதாக வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. இந்த குரானை எடுத்து பார்க்கும் பொழுது அல்காஸ் 112:3 தெளிவாக சொல்கிறது, அவன் எவரையும் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை என்று சொல்கிறது. மனிதனுடைய திருமண விஷயங்களை வைத்து பார்க்கும் பொழுது புருஷன் தகப்பன் தாயை விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான், இருவரும் ஒரே மாமிசமாக இருப்பார்கள் என்று, ஒரே கணவனுக்கு ஒரே மனைவி மட்டும் என்று ஆதியாகமம் 2வது அதிகாரம் 24வது வசனம் சொல்கிறது. ஆனால் குரானை எடுத்து பார்க்கும் பொழுது அன்னிசாவு 4:3 சொல்கிறது, உங்களுக்கு பிடித்தமான பெண்களை மணந்து கொள்ளுங்கள், இரண்டிரண்டாகவோ மும்மூன்றாகவோ நான் நான்காகவோ, ஆனால் நியாயமாக நடக்க முடியாவிட்டால் ஒன்றையே திருமணம் செய்து கொள்ளுங்கள். அப்படியானால் அநேக பெண்களை திருமணம் செய்வதை இந்த குரான் வழியாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் தேவன் ஒருவனுக்கு ஒருத்திதான் என்பதனை தெளிவாக வெளிப்படுத்துகிறார். மனிதனின் மறு வாழ்க்கையான பரலோகத்திலே எந்த கொள்வினையும் கொடுப்பினையும் இல்லை, மனிதர்கள் அங்கு தேவ தூதர்களாக இருப்பார்கள் என்று வேதாகமத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. குரானை எடுத்து பார்க்கும் பொழுது அல்வாகியா 35 முதல் 38 வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது ஹூரில் இன்கள் என்கிறதான கன்னி பெண்களை இந்த சொர்க்கவாசிகளுக்கு ஆண்களுக்கு பரிசாக அல்லாஹ் கொடுப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எந்த கன்னி பெண்ணையும் எந்த பெண்களையும் பரலோக ராஜ்யத்தில் தேவன் பரிசாக கொடுப்பதாக வேதாகமத்தில் எங்கேயுமே குறிக்கப்படவில்லை. எல்லா பரிசுத்தவான்களும் தேவ தூதர்களைப் போல தேவனின் முன்பாக இருப்பார்கள் என்றே வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 34வது வசனம் சொல்கிறது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கும் சிங்காசனம் இருக்கும், அவருடைய ஊழியக்காரர்கள் அவரை சேவித்துக் கொண்டு முன்பே இருப்பார்கள் என்று. அதாவது எப்பொழுதும் தேவன் பக்கத்திலே இருந்து ஆராதித்துக் கொண்டிருப்பார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது முகமது 47:15வது வசனம் சொல்கிறது, மாறுபடாத தெளிந்த நீரோடைகளை கொண்ட ஆறுகளும் தன் சுவை மாறாத பாலாறுகளும் அருந்துவோருக்கு இன்பமளிக்கும் மதுரச ஆறுகளும் ஓடும், அங்கே சொர்க்கவாசிகள் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது எப்பொழுதும் தேவன் முன்பாக இருப்பார்கள் என்றும், ஆனால் குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் கொடுக்கிற பரிசுகளுடன் அந்த இடங்களிலும் இருப்பார்கள் என்றும் தெரிகிறது. இன்னும் அநேக காரியங்கள் அதிகமான மாற்றங்களோடு இந்த இரண்டு புஸ்தகங்களிலும் எழுதப்பட்டுள்ளது. இந்த புஸ்தகங்களை எடுத்து நாம் பார்க்கும் பொழுது தெளிவாக தெரிகிறது, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட தேவனாகிய யெகோவா தேவனும் இந்த திரு குர்ஆனிலே எழுதப்படுகிற அல்லாஹ் என்கிற இறைவனும் இரண்டு பேரும் வேறு வேறு, இரண்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதனை இந்த இரண்டு புஸ்தகங்களும் தெளிவாக சொல்கின்றன. இன்னொரு முக்கிய விஷயமாக, மனித குலத்திற்கு இந்த பரிசுத்த வேதாகமம் எழுதி தரப்பட்டு அதற்கு பிறகு 570 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த குர்ஆன் ஆனது தரப்படுகிறது. நிச்சயமாக இது தரப்படுவதற்கு முன்பாகவே அதில் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நிச்சயமாக வாசித்திருக்க முடியும் என்பது தெளிவாக விளங்குகிறது. இதில் சில பெயர்கள், சில எழுத்துக்கள் மாற்றங்களோடு, சில சம்பவங்கள் மாற்றத்தோடு குர்ஆனில் குறிக்கப்படுகிறது. ஆனால் அநேக காரியங்களில் பல மாற்றங்கள் இருக்கிறது. இதனால் இரண்டு புஸ்தகங்களும் வெவ்வேறானவை. இதில் சொல்லப்படுகிற இரண்டு இறைவன்களும் வேறு வேறு என்பதனை இந்த நிகழ்ச்சி மூலமாக தெளிவாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். இந்த வார உங்களுக்கான கேள்வியாக, இயேசு கிறிஸ்துவின் தலைமுறை பட்டியலில் மத்தேயு சுவிசேஷத்தில் குறிப்பிடும் போது தாமார் என்று சொல்லப்படுகிற ஸ்திரீ ஆபிரகாமின் எத்தனையாவது சந்ததி, எத்தனையாவது தலைமுறை? சரியாக கமெண்ட் பண்ணுகிறவருடைய பெயர்கள் அடுத்த வீடியோவிலேயே தெரிவிக்கப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord, praise the Lord, அல்லேலூயா.